வணக்கம் டிஜே. ஆக்சுவலி இன்றைக்கி நம்ம motovlog first YouTube channel video. நம்ம சேனலில் வந்து பைக் ரிலேட்டான வீடியோஸ் அப்புறம் ட்ராவல் ரிலேட்டான வீடியோஸை போஸ்ட் பண்ணுவோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போய் பேசிட்டோம்.
டிஜே, நம்ம ரைட் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னா டுவர்ட்ஸ் வீட்டிலேருந்து Thiruvallur வரைக்கும் நம்ம போக போகிறோம். Thiruvallur இங்கேருந்து எவ்வளோ தூரம்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோமீட்டரு. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நிமிஷம் நமக்கு ட்ராவல் டைம் காட்டும். நம்ம அங்கே தான் போயிட்டுருக்கோம். இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பூச்சேத்திப்பேட்டிலேருந்து Thiruvallur போகிற வழியில் டுவர்ட்ஸ் போயிட்டுருக்கோம். என்னாச்சுன்னு தெரியல. ஆமாம், கண்ணில் ஏதோ விழுந்துச்சுங்க. ஒரு நிமிஷம், வயசு க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருக்கேன். கண்ணில் ஏதோ விழுந்த மாதிரி ஃபீல் ஆகுது. நான் அப்படியே கண்ணை தொடச்சிக்கிறேன். ஆ ஓகே. இந்த பக்கம் ரோடு கொஞ்சம் சரியில்லைங்க, இப்படி தான் இருக்குது. இப்போ இங்கேருந்து ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு ரோடு இப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் அடிக்கடிக்கு யூஸ் பண்ணுற வழி கிடையாது தான். பட் எப்பயாவது நான் இந்த பக்கம் Thiruvallur போகணுன்னாலும் மோஸ்ட்லி இந்த வழியில கூட வரமாட்டேன். ஏன் இந்த வழி இந்த பக்கம் இந்த வாட்டி வரலான்னா, சரி நம்ம வீடியோ எடுக்க போகிறோன்றதுனால இதுக்கு இந்த ஹைவேஸ் கொஞ்சம் இந்த அவுட்டர் ஹைவேஸ் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இருக்கும்ன்றனால நான் வந்தேன். இல்லைன்னா மோஸ்ட்லி இந்த ஊருக்குள்ளே போயிட்டு போகிற மாதிரி தான் போயிருப்பேன் மற்ற டைம்லலாம். ஏன்னா எனக்கு அந்த டைமில் கிலோமீட்டர் அதிக கம்மி அந்த அந்த பக்கம். எனக்கு இந்த பக்கம் வரும்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் ஆட் ஆகுது, வேற ஒன்றும் இல்லை, அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு. அது மட்டும் இல்லாமல் அந்த பக்கம் கம்பேர் பண்ணும்போது இது ஹைவேஸ்ன்றதுனால நமக்கு கொஞ்சம் ஈஸியாக கொஞ்சம் பைக்கும் நல்லா கொஞ்சம் மைலேஜ் கொடுக்கும். அதனால் இந்த பக்கம் சூஸ் பண்ணேன். நீ வீடியோ எடுக்க போகிறதுனால இந்த பக்கம் வந்துட்டேன். யாரும் வந்து எதுவும் நினைக்க வேணாட்டிது, ஏன்னா என்னடா சின்ன சின்ன ரைடாக பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு ஏதோ கேட்க எதுவும் நினைக்காதீங்க. இப்போதைக்கு பெரிய ரைடு எதுவும் பிளான் பண்ணலங்க, அதனால தான் சின்ன சின்ன ரைடை பிளான் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் நான் பெரிய ரைடு பிளான் பண்ணுவேன். கண்டிப்பாக அதுக்கான அறிவு அதுக்கு கூடிய சீக்கிரத்தில் நான் வரப்போகிற வீடியோலேயும் நான் உங்களுக்கு அதில் சொல்கிறேன் என்ன பிளானு, என்ன எப்படி என்ன பண்ண போகிறோம் நெக்ஸ்ட்டு. கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் நான் யூடியூப் நம்ம சேனல் வழியாக நான் சொல்கிறேன், கவலைப்படாதீங்க. கூடிய சீக்கிரத்தில் நம்ம பெரிய ரைட் பண்ணுறோம். ஆல்ரெடி ஒன்று ரெண்டு ரைட் பண்ணியிருந்தாங்க. நான் அந்த டைமில் எனக்கு கேமரா இல்லை. சரி ஃபோனில் motovlog பண்ணலான்னு பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருந்தது. என்னோடய ஃபோனில் இருக்கிறது ஒரு ஃபோனு, அது அதை வச்சுட்டு என்னால் motovlog பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இந்த வாட்டி அப்படி இருக்காது, ஏன்னா ஆல்ரெடி நம்ம கேமரா வாங்கிட்டோம். கண்டிப்பாக நம்ம vlog பண்ண தான் போகிறோம், அதில் எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. நம்ம வீட்டில் இருந்து கிளம்பி எவ்வளோ நேரம் ஆச்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆச்சுங்க. ஏன்னா நான் வீட்டில் வந்து கேமரா மவுண்ட் பண்ணல, வர வழியில தான் கேமரா மவுண்ட் பண்ணி வச்சு வர வழியில தான் வந்து ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்க்கு அதுக்கப்புறம் வந்து தான் கேமரா மவுண்ட் பண்ணேன். அதுக்கு அது முன்னாடி கேமரா மவுண்ட் பண்ணல நான்.
செயின் வந்து கொஞ்சம் லூஸாக இருக்குங்க, அதை டைட் பண்ணணும். சவுண்டு வந்துகிட்டே இருக்குது, செயின் நாய்ஸு. செயின் வந்து எங்கேயாவது கடை பார்த்தோம்னா மறக்காமல் டைட் பண்ணணும். மெக்கானிக் ஷாப் ஏதாவது பார்த்தா இது பண்ணணும். இங்கே பாரு, நடு ரோட்டில், ஐயோ என்னடா பள்ளம் அது, நடு ரோட்டில் யூட்டன் போட்டுருக்காருங்க அவர். நல்ல வேலை பின்னாடி ஏதோ வண்டி வரல. நம்ம கொஞ்சம் பார்த்து தாங்க போகணும். எனக்கு இனிமேல் ரோடு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் தான் அந்த ரோடுக்கு மேலே ரோடு போட்டு ரோடே நாஸ்தி பண்ணி வச்சுருக்காங்க. இனிமேல் கொஞ்சம் ரோடு நல்லாயிருக்கும், பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம எங்கே வந்துட்டோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஊர் பார்த்தீங்கன்னா தாமரைப்பாக்கம் கூட்டு ரோடுன்னு சொல்லுவாங்க. இங்கே ஜங்ஷனுக்கு தான் நம்ம வந்து சேர போகிறோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தாங்க. அங்கே தூரத்தில் ஒரு உங்களுக்கு ஒரு க்ரீன் கலர் போர்டு ஒன்று தெரியுதான்னு பாருங்கள். அந்த போர்டு தான் ஜங்ஷனு. குட்டி இந்த ஒயிட் லைன் ஸ்பீட் பிரேக்கர்ஸு ரொம்ப தலைவலியாக இருக்குதுங்க. கட கட கடன்னு நல்லது. ஸ்பீட் பிரேக்கர் இருக்குதே தெரிய மாட்டேங்குது. இந்த ஜங்ஷன் நம்ம கொஞ்சம் பார்த்து தாங்க போகணும். இங்கே எப்படி வேணால் வராங்க, உங்களுக்கு சிக்னல்லாம் கிடையாது இந்த ஜங்ஷனில். அதனால் நீங்கள் கொஞ்சம் பார்த்து தான் போகிற மாதிரி இருக்கும். ஏதாவது வழி கிடைக்குதான்னு பார்க்கலாம், பூந்து போயிடலாம். பெரிய லாரி, கொஞ்சம் வெயிட் பண்ணி போவோம். ஆல்ரெடி இன்ஸ்டா த்ரீ சிக்ஸ்டிக்கு என்னோடய கேமராவுக்கு ப்ரொடெக்ஷன் இல்லைங்க லென்ஸுக்கு. அதனால் நான் கொஞ்சம் இந்த மாதிரி ஹெவி வெஹிக்கிள்ஸ் வரும்போது நான் முடிஞ்ச அளவுக்கு ஒன்று அதோட டிஸ்டன்ஸ் நான் மெயின்டைன் பண்ணி தூரமாக இருக்கணும், இல்லை அதை கிராஸ் பண்ணி போயிடணும். ஏன்னா இந்த மாதிரி ஹெவி வெஹிக்கிள்ஸ் வரும்போது டஸ்ட்டு அதிகமாக ஃபார்ம் ஆகும், அந்த கல்லுலாம் தூக்கி அடிக்கும். அது மாதிரி லென்ஸில் பட்டதுன்னா அப்புறம் ஸ்க்ராட்சு டேமேஜ் ஆக சான்ஸ் இருக்குது. அதனால தான் வேறு ஒன்றும் இல்லை. லென்ஸு வாங்கணுங்க, ரேட் அதிகமாக இருக்கலாம் இன்னும் வாங்கலை. ஒரிஜினல் லென்ஸு இன்ஸ்டா த்ரீ சிக்ஸ்டியோட அஃபிஷியல் வெப்சைட்டில் இருக்குது. கிட்டத்தட்ட மூவாயிரத்தி அறநூறுபா வருது. ஒரு நாள் வெயிட் பண்ணி எனக்கு அதில் லென்ஸ் போடணும்லாம் முன்னாடி தெரியாதுங்க. தெரிஞ்சிருந்தால் அதுக்கு நான் முன்னாடி ஓரளவுக்கு காசு சேர்த்து வச்சுருப்பேன். எனக்கு அதுக்கப்புறமா தான் தெரியும் இது மாதிரி லென்ஸ் ப்ரொடெக்ஷன்லாம் இருக்குது அப்படின்ட்டு. நாய்ஸ் லெவல் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியலங்க, எதிர்காற்று வேறு அதிகமாக இருக்குது. இது நம்ம சேனலோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் வந்து பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்போ தான் மறக்காமல் வந்து சேரும். அப்புறம் இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த பூச்சி, ஆமாம் ஒரு நிமிஷம் இருங்க, கொஞ்சம் ரோடு நல்லா இல்லை. தாமரைப்பாக்கம் கூட்டு ரோட்லேருந்து தாண்டி வந்துட்டோங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் வந்துட்டோம். இந்த ரோடு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க எனக்கு தெரிஞ்சு. இன்னும் போக போக இன்னும் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிற ரோடு. அந்த ஹைவேஸ் வந்து கொஞ்சம் தூரம் தான் வரும் நமக்கு வந்து. இப்போ நமக்கு இங்கே தெரியுதான் தெரியல உங்களுக்கு கரெக்டாக கேமராவில். இந்த பக்கம் ஹைவேஸ் போகுது. அந்த ஹைவேஸ் நம்ம கொஞ்சம் தூரம் வந்து கனெக்ட் ஆகும், மறுபடியும் வந்து இந்த ரோட்டில் கனெக்ட் கனெக்ட் பண்ணி போகிற மாதிரி இருக்கும்.
இந்த ஹைவேஸ் வந்து கொஞ்சம் தூரம் தாங்க நமக்கு இருக்கும், ரொம்ப தூரம்லாம் வராது. அதனால் பைக் ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குங்க. வேற எதுவும் ஹைவேஸ்லாம் கிடச்சிச்சின்னா பறக்கலாம். அதுதான் சரி, நம்ம நேராக போக முடியாது. போகிறோம். இண்டிகேட்டர் ஒர்க் ஆகாங்க, அதனால நம்மளால இண்டிகேட்டர் போட முடியாது. இந்த ஊர் பார்த்தீங்கன்னா ஏதோ கரிகால வாக்கம்னு போட்டிருக்கு. இன்னும் திருவள்ளூருக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து கிலோமீட்டர் இருக்குங்க. பெட்ரோல்லாம் இருக்குது, பெட்ரோல் போயிட்டு ரிட்டர்ன் போகிற அளவுக்கு பெட்ரோல் இருக்குது, அதனால் பிரச்சனை இல்லை. யாருங்க அவரு ஏன் ஒன்று நொண்டிட்டு வராருன்னு தெரியல. அது ரோடு நல்லா இருக்குங்க. ரோடு ஆகட்டும், நம்ம ரோடுல கவர் ஆகிற மரங்கள் ஆகட்டும் நல்லா இருக்கு. ஓட்டுறதுக்கு வண்டி ஓட்டுறதுக்கு ஃபீலிங்ஸ் நல்லா இருக்கு. கிளைமேட் எப்படி இருக்கு பார்த்தீங்கன்னா சரியான வெயிலுங்க. ஆனால் ஹெவி வெயில் கிடையாது, ஆனால் ஆனால் நல்லா வெயில் அடிக்குது. நான் வர வெயில கேமரா மவுண்ட் பண்ணுற இடத்துல ஃபோன் சரியான ஹீட் ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ஃபோனு ரன்னிங்கில் கொஞ்சம் சூட் தெரியல. எனக்கு தெரிஞ்சு இங்கே எங்கேயாவது இல்லைங்க, இங்கே எங்கேயுமே கீழே வர வழி இருக்கான்னு தெரியல. ஆ இங்கே இருக்குது, இப்படியே வந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியாதுங்க இங்கே வரும்ன்ட்டு, அதான் நான் இங்கேயே திரும்பிட்டேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட் டைம் நம்ம இந்த பக்கம் வரும்போது இந்த வழியாக நம்ம வந்து இந்த பக்கம் நம்ம லெஃப்ட் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ரோடு இங்கே சூப்பராக இருக்குது, அதனால் வேறு லெவலில் நம்ம ரஷ் பண்ணிகிட்டு இருக்கோம், அதனால் பிரச்சனை இல்லை. இப்போ எவ்வளோ ஸ்பீட் மீட்டர் உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, ஒரு செவன்ட்டிலேருந்து ஒரு எயிட்டி கிலோமீட்டர்னா ரஷ் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். ரோடு நல்லா இருக்கிறதுனால ஒன்றும் தெரியலங்க, ஈஸியாக போயிட்டுருக்கோம். அவர் ஏன் இந்த மாதிரி ஹார்ன் அடிக்கிறான்னு தெரியல. அங்கே பார்த்தா ஹைவே பார்த்தோம் இல்லைங்க, அதுதான் இங்கே வருதுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு, அதுதான் நினைக்கிறேன். இன்னும் ஹைவேஸ் ஃபுல்லாக ப்ராப் ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டாங்களா இல்லையா என்னன்னு தெரியல எனக்கு கரெக்டாக. இங்கே பார்த்தீங்கன்னா ஏதோ எந்த ஊருன்னு கரெக்டாக மென்ஷன் பண்ணல.
ஈஸியாக இது சின்ன ரைடுன்றதால நம்ம எந்த ஒரு பிரேக்கும் நம்ம எடுக்க போகிறது கிடையாது. மேபி இந்த சர்வீஸ் ரோடு தான் போய் சுற்றிட்டு வருதான்னு எனக்கு தெரியல. மேபி அப்படி போய் சுற்றிட்டு வருது. ஹைவேஸில் ஓகேங்க, நமக்கு சுற்றிட்டு வர்றது நமக்கு பெருசாக தெரியாது. ஹைவேஸ்லன்றதுனால நம்ம வந்து நார்மலாக ஒரு சின்ன ரூட்டில் போகிறத விட நம்ம ஹைவேஸில் வரும்போது நம்ம சுற்றிட்டு வந்தால் கூட நமக்கு பெருசாக ஒன்றும் அந்த கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தெரியாது, ஈஸியாக தான் இருக்கும் கவர் பண்ணுறது. ஆனால் நம்ம சின்ன ரோட்டில் வந்து ஸ்பீட் பிரேக்கர்ஸும் ஸ்பீட் பிரேக்கர்ஸாக இருக்கும், ரோடு நல்லா இருக்காது சம்டைம்ஸ். இந்த மாதிரி இடத்துலலாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அந்த பக்கம் கொஞ்சம் ரோடு நல்லா இல்லைங்க சார், அதனால இந்த பக்கம் வந்துட்டேன். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், ரெண்டு பக்கமே ஃபுல்லாக விவசாயம் பண்ணுறாங்க, நடுவில் ரோடு சூப்பராக இருக்குது. அல் அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, திருவள்ளூர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு கிலோமீட்டர் காட்டுதுங்க. நம்மளை சுற்றி விவசாயம் தாங்க. அதுக்கப்புறம் அந்த பக்கம் ஹைவேஸ் போகுது. இந்த சைடில் வந்து இப்போ இருக்கிற இந்த திருவள்ளூர் ஹைவே அது அப்படியே ரூட் அடிச்சு செங்கல்பட்டு போகிற வழின்னு சொன்னாங்க. நான் எனக்கு தெரிஞ்சு அது எவ்வளோ தூரம் போகும்னு தெரியல, செங்கல்பட்டு வரைக்கும் போகும்னு சொல்லியிருந்தாங்க. நான் இப்போ தான் அங்கே போர்டு பார்த்தேன், செங்கல்பட்டு வரைக்கும் போ போர்டு போட்டுருந்தது அந்த ஹைவேஸில். இந்த இடமே வந்து அவ்வளோ வந்து பார்க்கறதுக்கு சூப்பராக ஒரு என்ன ஒரு லொக்கேஷனாக இருக்கட்டும், ஒரு லேண்ட்ஸ்கேப்பாக இருக்கட்டும், ரொம்ப அழகாக இருக்குது. ஏன்டா ஃபோனை அடிக்கடி அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கேன்னா அந்த ஃபோனு இதோட ஹோல்டர் வந்து கொஞ்சம் லூஸாக இருக்குங்க, அதனால தான் கொஞ்சம் அப்பப்போ அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. லாஸ்ட் டைம் கேரளா ரைடு போயிருக்கும்போது வீடியோ வந்து, ஆனால் அந்த டைமில் இந்த வீடியோ இருந்திருக்கு, இந்த கேமரா இருந்தால் நல்லா இருந்திருக்குங்க. அட்லீஸ்ட் motovlog நம்ம பண்ணல, விளாக் எடுக்கலனாலும் அங்கே இருக்கிற அந்த லொக்கேஷன்ஸையும் ஃபோன் மூலமாக தான் கவர் பண்ணியிருந்தேன். ஆனால் இந்த கேமரா மூலமாக கவர் பண்ணியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு தோணிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி எங்கேயுமே நான் இந்த பேசிட்டு வந்ததில்லை, நான் கவனிக்கவே இல்லைங்க இந்த மெக்கானிக் ஷாப் எதாவது இருக்கும்ன்ட்டு. நான் அதை பற்றி கவனிக்கவே இல்லை எதுவுமே. சரி, இப்போ எனக்கு தெரிஞ்சு இனிமேல் போகிற வழியில் ஏதாச்சும் மெக்கானிக் ஷாப் வந்ததுன்னா அந்த இடத்துல போயிட்டு நம்ம வந்து செயின் டைட் பண்ணிக்கணும். வரும்போதே அடிச்சுட்டு வந்துட்டு செயின் மட்டும் நம்ம போகிற வழியில டைட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. வாட்டர் வாஷ் உடனுங்க வண்டி. அப்புறமா வீடியோ எடுத்து வீடியோ காட்டுறேன் உங்களுக்கு எவ்வளோ கன்றாவே இருக்குன்னு தெரியல வண்டி. வாட்டர் இந்த மழை காலன்றதால நான் வாட்டர் சர்வீஸ் உள்ள. சரி, நான் என்ன பண்ணேன், இன்றைக்கி வாட்டர் சர்வீஸ் விட்டுக்கலாம். நீங்கள் போகிற ஐடியா இல்லை, திடீர்னு தான் இங்கே போகிற ஐடியா இருந்தது. நேற்று தான், நேற்று இல்லை, நேற்று முந்தா நேற்று தான் இதை இங்கே வர மாதிரி ஒரு ஐடியா இருந்தது எனக்கு. இது மாதிரி ட்ர போயிட்டு பண்ணிட்டு வந்துடலாம், இது மாதிரி சரி அப்படியே நம்ம வீடியோவும் கவர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு பிளான் வச்சுருந்தேன். சரி அதனால் சரி ஈவினிங் போய் பார்த்துக்கலாம் வாட்டர் சர்வீஸு அப்படின்ட்டு. அப்புறம் டிஜே கிட்டத்தட்ட நம்மளோட வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா, நம்ம சேனலில் இருக்க நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்புறம்.